வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல புத்தகத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். புத்தகத்தின் பெயர் சண்டைக்காரிகள், ஆண்களை புண்படுத்தும் பக்கங்கள். எழுதியது ஷாலின் மரிய லாரன்ஸ் என்பவர். காலச்சுவடு பதிப்பகத்தினர் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் பெண்களை பற்றின புத்தகம். ஆனால் ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, திருந்த வேண்டிய, செய்ய வேண்டிய பல காரியங்களை தொகுத்து வழங்கி இருக்கும் ஒரு நல்ல புத்தகம். வாங்க, இந்த புத்தகத்துல அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, புத்தகத்துக்குள்ள போகலாம். கணவனுக்கு கீழ்ப்படிய மாட்டேன் என தொடங்கி வந்தவாசி பாட்டியும் மெட்ராஸ் பேத்தியும் என்பது வரை 28 கட்டுரைகளாக விரிகிறது இந்த நூல். நூலிலிருந்து சில விஷயங்களை பார்க்கலாம். பெண்ணை தலை முதல் பாதம் வரை அணு அணுவாய் வர்ணிக்கும் ஆண் வர்க்கம் என்றேனும் அவளுக்கு மனுஷிதான் என்று வர்ணித்ததுண்டா, இல்லை உணர்ந்ததாவது உண்டா என்று கேட்கிறார் இதன் ஆசிரியர். இந்த காலகட்டத்தில் சில ஆண்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இங்கே சொல்வது பெரும்பாலான ஆண்களை பற்றி தான். ஆண் இல்லாமல் தனியொரு பெண் தன் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்ந்து முடித்து விடுவாள். ஆனால் ஒரு பெண் இல்லாமல் தனியொரு ஆண் தன் வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்ந்து முடிப்பானா என்பது பெரிய கேள்விக்குறிதான் என்கிறார். இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் ஆணை விட அனைத்து விதத்திலும் சிறந்தவள் பெண் என்று. அதை மறுக்கவும் முடியாது ஆண் வர்க்கத்தினால். நாங்கள் ஆணும் பெண்ணும் சமம்தான் என்று நினைக்கிறோம். ஆனா அப்படி நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்கிறார். பெண் என்றால் பெண்மையானவள், சாதுவானவள், மலர் போன்றவள், இப்படி ஏதாவது ஒரு மண்ணாங்கட்டிய சொல்லி அடிமையா வைத்து விடுவது. அதுவும் அவள் ஆணுக்கு அடங்கி நடக்கும் வரைதான் இந்த பெயர்கள் எல்லாம். தன் உரிமைக்காக எதிர்த்து கேள்வி கேட்டால் அவள் வாயாடி, ராங்கி, அடங்காபிடாரி, பஜாரி, சண்டைக்காரி. இதுதான் பெண்ணின் நிலை. இதைத்தான் புத்தகம் பேசுகிறது. பெண்கள் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் நசுக்கப்படுகிறார்கள் என்பதை பேசுகிறது. திருமணம் ஆகிவிட்டால் பெண் கணவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும், அதாவது கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று நம்ம வீட்டு பெருசுங்க சொல்லி கேட்டிருப்போம். அது என்ன கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும்? அன்பு செய்தால் போதாதா? ஒருவருக்கொருவர் அன்பு செய்தால் போதாதா? பதிபக்தி என்பது பாசிசம், அன்புதான் ஜனநாயகம். நான் கர்ப்பப்பை ஓனர் பேசுகிறேன் என்ற கட்டுரையில் ஒரு குடும்பத்திற்கு பெண் தேடுவதை விட ஒரு கருப்பை தேடுகிறார்கள். அதுவும் ஆதிக்க சாதிகள் தங்கள் சாதியில்தான் பெண் வேண்டும் என்று தேடுகிறார்கள். ஏனென்றால் அவங்க வீட்டு மானத்தை கர்ப்பப்பையில் தான் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அது மட்டுமா, அந்த கர்ப்பப்பை சுமக்கும் உடல் அழகாக இருக்கணும், அதோடு நிறைய வரதட்சணை வேற கொண்டு வரணும். இந்த விஷயத்தில் ஆதிக்க சாதிகள் மட்டும் இல்ல, அனைத்து சாதிகளும் இப்படித்தான் இருக்கிறது.
பெண் பொன்னையும் கொடுத்து பொருளையும் கொடுத்து தன்னையும் கொடுக்க வேண்டும். என்ன ஒரு வில்லத்தனம்! பெண்களின் சண்டை பற்றி பேச்சு வந்தால் உடனே குழாயடி சண்டையா என்று பல ஆண்கள் கிண்டல் செய்வதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் அதன் முக்கியத்துவத்தை சொல்லும் ஆசிரியர், ஆண்களின் சண்டைகள் 90% வெட்டியானதும் தேவையில்லாததுமான ஒன்றுதான். அரசியல்வாதிகள் ஆணாயிருந்தால் ஒரு நியாயம், பெண்ணாயிருந்தால் ஒரு நியாயம். எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களின் பிரச்சாரத்திற்கு தேவைப்படுபவர்கள் பெண்கள். ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தேவைப்படுவதில்லை. அது பெண்களின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி. பெண்களுக்காக யோசிப்பது வேறு, பெண்ணாக இருந்து யோசிப்பது வேறு. சாதாரண நேரத்தில் மட்டுமில்ல, இயற்கை பேரிடர் காலத்திலும் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். கொரோனா காலத்தில் எத்தனை பெண்கள் எவ்வளவு துயருற்றார்கள் என்பதையும் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களின் உழைப்பையும் வலிமையையும் புள்ளி விவரத்துடன் விவரிக்கிறது இந்த புத்தகம். ஒரு கட்டுரையில் பேசப்பட்ட பன்வாரி தேவி, பூலான் தேவி பற்றி இன்னும் முழுமையா படிக்க வேண்டும். அவர்கள் சாதனைகள் அப்படி, வீரம் அப்படி. விவசாயம் என்றாலும் விவசாயி என்றாலும் ஒரு ஆண் தான் முதலில் கண்ணுக்கு தெரிகிறான். எல்லா விளம்பரங்களிலும் சினிமாக்களிலும் ஏன் அரசாங்க விளம்பரங்களிலும் கூட விவசாயி என்றால் ஆண் மட்டும்தான். நாம மறந்து போன ஒன்றான பொங்கல் வாழ்த்து அட்டைகளில் ஏர் ஓட்டிக்கிட்டு ஒரு ஆண் நிற்கிற படங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன் இந்த படங்களில் பெண்கள் இல்லை என்று கேட்கிறார் ஆசிரியர். ஏன்னா விவசாயி என்றாலே ஆண் தான் என்ற பிம்பம் கட்டமைத்து விட்டதால் இது இப்படி இருக்கிறது. விவசாய வேலைகளில் 90% பெண்கள் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் விவசாயி என்றால் முதலில் ஆண் தான் உருவகப்படுத்தப்படுகிறான். ஆதி விவசாயியே ஒரு பெண்தான் என்று ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஆனா நிலம் வைத்திருப்பவர்கள் தான் விவசாயிகள் என்று இந்திய அரசாங்கம் சொல்கிறது. சேத்தில் இறங்கி வேலை செய்பவள் விவசாயி இல்லை. நிலத்தை வெட்டியா சுத்தி வந்து எப்படி வேலை பார்க்கிறார்கள் என்று பார்க்கும் ஆண் தான் விவசாயி. இதுதான் எங்க தேசத்தோட சட்டம். குடும்பம், காமம், கலவி, சினிமா, அரசியல், ஆரோக்கியம், விவசாயம், இந்திய சமூகம், அதன் அரசியல் என்று எல்லா பக்கமும் நடக்கின்ற பெண்கள் மீதான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, வன்முறை இவற்றையெல்லாம் பற்றி கேள்வி கேட்கிறது இந்த நூல். அனைவரும் படிக்க வேண்டிய, படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய புத்தகம். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் தான். பெண் சமூகத்திற்காக, சக பெண்களுக்காக பெண் சண்டை செய்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் இந்த புத்தகத்தின் ஆசிரியர் ஷாலின் மரியல் லாரன்ஸ். ஒவ்வொரு பெண்ணும் சண்டை செய்வீர், உரிமைக்காகவும் சமுதாயத்திற்காகவும் என்று சொல்கிறார். நன்றி. இதுவரை இந்த புத்தக விமர்சனத்தை, விமர்சனம்னு சொல்ல முடியாது, அறிமுகத்தை கேட்ட உங்களுக்கு நன்றி. இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பெண்கள், நம்ம நாட்டில் பெண்களுடைய நிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் மற்ற ஒரு நல்ல புத்தகத்தோடு நான் வருகிறேன். நன்றி, வணக்கம்.